திருச்சி காவேரி ஆற்றின் குறுக்கே புதிய பாலம் கட்டுவதற்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. திருச்சி மாநகரையும் ஸ்ரீரங்கத்தையும் இணைக்கும் வகையில் காவேரி ஆற்றின் குறுக்கே 1976ஆம் ஆண்டு பாலம் கட்டப்பட்டது. அந்த பாலம் தற்பொழுது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் திருச்சி ஸ்ரீரங்கம் இடையே போக்குவரத்து பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் அங்கு புதிய பாலம் கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை இருந்து வந்தது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே உள்ள பாலத்தின் அருகிலேயே புதிய பாலம் கட்ட மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலம் திட்டமிடப்பட்டு அதற்கான ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அங்கு புதிய பாலம் கட்டுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருந்ததனை அடுத்து புதிய பாலம் கட்ட அனுமதி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போதுள்ள பாலத்திற்கு மேற்கு புறத்தில் திருச்சி மேல சிந்தாமணியில் இருந்து மாம்பழச்சாலை வரை 545 மீட்டர் நீளத்திற்கு 17.75 மீட்டர் அகலத்தில் 4 வழித்தடங்களுடன் இருபுறமும் பாதசாரிகள் நடைபாதையுடன் கூடிய பாலம் அமைக்கப்பட உள்ளது. அதற்காக 106 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அங்கு பாலம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. அதில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பாலம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டினார்.
இந்த பாலம் என்ன சார்
17.5 இது எக்ஸிஸ்டிங் இருக்கும் பயன்பாட்டில் இருக்கு.
பயன்பாட்டில்?
ஸோ என்ன பிளான்னா ஒரு ஒன் வே போகிற மாதிரி இல்லை வர மாதிரி ஒன்று வச்சுக்கலாம். பட் மொத்தம் 8 வழி வந்துடும் சார். இதில் ஒரு 4, போட போகிறதுல ஒரு 4, 8 வழி வந்துடும்.
அதான் பெருசாகிடும். ஆனால் அந்த பில்டிங்லாம்
அங்கே ஒன்றும் இல்லை சார்.
இல்லை, அங்கே அங்கே தான் இருக்கு.
லேண்ட் அக்வசிஷன் இருந்தது சார், அதெல்லாம் முடிஞ்சது சார்.
லேண்ட்
அது ஒன்றும் இல்லை, அங்கே இஷ்யூஸ் இல்லை. இங்கே தான் இவங்க கொஞ்சம் இஷ்யூ சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஒரு 5 மீட்டர் உள்ளார புதுசாக கட்டி கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. அது என்க்ரோச்மெண்ட் ரிமூவ் பண்ணியாச்சு சார். 30 crores allotment கொடுத்தாச்சு.
encroachment சார்.
அது காம்பன்சேஷன் கொடுத்துடலாம் சார்.
கொடுக்குறோம், ஒத்துக்கிறாங்களா?
106 கோடியில் 30 கோடி காம்பன்சேஷன்.
அனுப்பிச்சிட்டிங்களா லெட்டர்லாம்? 15th announce
அது ஃபண்டெல்லாம் வந்துருச்சு சார். 30 கோடி வந்து அவங்களுக்கு காம்பன்சேஷன்.
இந்த ஆள் போடுறப்ப இல்லை, இந்த தடுப்பணை மாதிரி கொடுத்தாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கொஞ்சம் தள்ளிக்கண்ணா, கொஞ்சம் தள்ளிக்கண்ணா.
சொல்ற மாதிரி நடந்துக்கிறீங்க.
அண்ணா, கொஞ்சம் கீழே உட்காந்துக்கண்ணே.
சுவாமி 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 கொஞ்சம் சுவாமி.
சாமி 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 சாமி
அப்பா கேமரா தான் ஃபுல்லா வருது எனக்கு.
கடைசியா வைக்க சொல்லி எடுத்துக்கலாம். சாமி சாமி இப்படி சாமி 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 இங்கிட்ட வா கொஞ்சம். அங்கிட்ட வந்து அந்த பக்கம் இந்தா, கொஞ்சம் பின்னாடி போடு. ஆமாம், அந்த கடைசியாக வைக்க சொல்லி எடுப்போம்.
ஆமாம். லேட்டாக வந்துட்டு முன்னாடி போய் நிற்கிறது.
நான் முன்னாடி வந்துட்டேனே.
எங்கே நான் வந்த பிறகு நான் வரும்போது யாருமே இல்லை.
இந்த நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.